ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வெள்ளிக்கிழமையினுடன், அதாவது இந்த கிழமையில் இரவுக்குள் உன்னுடைய இல்லத்தில் உனக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்வதற்காக ஒருவர் வரப்போகின்றார். அவர் யார் என்று தெரிந்து கொள்ளாமல் நீ அவரை விரட்டிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் varahi முன்கூட்டியே அதனை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இவரை ஒரு பொழுதும் நீ உள்ளே வரவிடக்கூடாது என்று சொல்லிவிட மாட்டாய். ஏனென்றால் அவர் அந்த அளவிற்கு உன் மனதிற்கு மட்டுமல்ல உன் வாழ்க்கையிலும் மிகவும் நெருக்கமானவர். இவர் இல்லாமல் நீ இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இவரை நம்பித்தான் உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இவர் வருவதை என் குழந்தை நீ தடுத்து நிறுத்திவிடக் கூடாது அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என் குழந்தை நிச்சயமாக நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழத் தொடங்க வேண்டும். எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ முயற்சி செய்தாலும் சில பிரச்சனைகள் உன்னை போட்டி வாட்டி கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் உனக்கென்று யாரும் இருக்கின்றார்களா, நமக்கென்று இந்த வாழ்க்கையை மீட்டுத்தர யாரும் வருவார்களா என்று எதிர்நோக்கி நிற்கின்ற நீ உனக்கு மிகவும் நெருக்கமான இவரை மறந்து விட்டாயா? நீ மறந்தாலும் அவர் உன்னை ஒரு நாளும் மறக்க மாட்டார். இந்த நல்ல நாளில் உன்னை தேடி வந்து உன்னோடு இதனை சொல்லியே தீர வேண்டும் என்று அவர் வந்திருக்கின்றார். அவரிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த உதவியானது இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உன்னோடு தொடர்ந்து வரும். இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு இவர்கள் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார் என்பதனை நீ உணரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. என்னென்ன சூழ்நிலைகளை எல்லாமோ என் குழந்தை கடந்து வந்த பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கஷ்டத்தை கொடுத்ததை நீ ஏற்றுக்கொண்டாய். ஆனால் சில நாட்களாக உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற பிரச்சனைகளை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்கின்றது, எவ்வளவு தீமைகளை செய்கின்றார்கள், அவர்கள் எல்லாம் அங்கே சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி கேள்விக்குறியாக நிற்கின்றது என்று சொல்லி அங்கே மனம் கலங்கி நிற்கின்றாய். நிச்சயமாக என் குழந்தையே, உன்னுடைய இந்த மனக்கழகத்திற்கு தீர்வினைத்தான் இந்த varahi இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மாவினுடைய அன்பு வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை நிச்சயமாக நான் சொல்கின்ற விஷயத்தையும் ஒரு பொழுதும் நீ தவிர்த்து விட மாட்டாய். இந்த varahi எப்பொழுது எல்லாம் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வர நினைக்கின்றேனோ அப்பொழுது எல்லாம் உன்னையும் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று நான் கவனித்து வருகின்றேன். அப்படி நான் கவனித்த பொழுதுதான் இந்த வெள்ளிக்கிழமையில் இரவில் உன் இல்லத்திற்கு வருகின்றவர் யார் என்பதனை தெரிந்து கொண்டேன். நான் உன் இல்லத்திற்கு வரலாம் என்று நினைத்து வருகின்ற பொழுதுதான் அவர் என்னோடு கிளம்பி இருக்கின்றார். இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் திருப்பமும் நடக்கப் போகின்றது. அதாவது இரவில் என்ன நடக்கும் என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, இரவுக்குள் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் சரி செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் அவர்கள் சரி செய்து கொடுத்து விடுவார்கள். விடியலில் நீ எதிர்பார்க்கின்ற நல்ல செய்தியானது உன்னை தேடி நிச்சயமாக வந்துவிடும். விடியலில் நீ எதை நோக்குகின்றாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்த காலத்திலும் உன்னை கைவிட நினைக்காதவர்கள் இவர்கள். நீ இவர்களை மறக்காமல் இத்தனை காலமும் இருந்து வந்திருக்கின்றாய். இனிமேலும் இவர்களை நீ மறக்காமல் இருந்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது மட்டும்தான் உனக்கு நடக்கும். தீமைகள் எல்லாம் உன் அருகில் வருவதற்கு பயந்து ஓடும். என் குழந்தையே, கஷ்டங்கள் என்பது யாருக்கும் இல்லை என்று இங்கு யாருமே சொல்லிவிட முடியாது. எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கும் பொழுது உனக்கு மட்டும் இது புரிதல்ல. நீ நினைக்கின்றாய் நமக்கு மட்டும்தான் என்று. என் குழந்தையே, நல்லது செய்கின்ற உனக்கே இத்தனை பிரச்சனைகள் என்றால் தீமைகளை செய்கின்றவர்களுக்கு எத்தனை எத்தனை பிரச்சனைகள் வரும் என்று சற்று சிந்தித்துப்பார். அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் மீண்டு வரவே முடியாத அளவிற்கு துன்பங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இனிமேல் எதுவுமே செய்துவிட முடியாதபடிக்கு பல சூழ்நிலைகள் கடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பொழுதும் இவர்கள் இதனை வெளிப்படுத்துவதில்லை. ஏனென்றால் வெளிப்படுத்தினால் மற்றவர்கள் நாம் செய்த தவறுக்கு தான் தமக்கு இந்த தண்டனை கிடைத்திருக்கிறது என்று சொல்லிவிடுவார்கள் அல்லவா? அவர்கள் அப்படி சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகவும் தான் கீழே விழுந்தாலும் தன் மீது மண் ஒட்டவில்லை என்று அது போன்ற நினைப்பில்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலை இத்தோடு உன்னை கடந்து போக வேண்டும் என்று நீ நினைத்துக்கொள். ஏனென்றால் இது போன்ற கஷ்டமான சூழ்நிலைகள் மீண்டும் உன் அருகில் வந்துவிடாது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வருவதற்குரிய அத்தனை சூழ்நிலைகளையும் இன்று இரவில் உன்னை தேடி வரப் போகின்றவர் செய்து கொடுக்கப் போகின்றார். இவரிடத்தில்தான் நீ எல்லா உண்மைகளையும் சொல்லி இருக்கின்றாய். இந்த varahi என்னிடத்தில் சொல்லாத உண்மைகளை கூட இவரிடத்தில் நீ சொல்லிவிட்டாய். என் குழந்தையே, அம்மா உன் மீது கொண்ட அன்பின் காரணமாக உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்றேன். என்னை விட இவருக்கு உன் மீது அக்கறை அதிகம், உனக்கு இவர் மீது அன்பு அதிகம். அதனால்தான் இப்பொழுதே இவர் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு நல்லதொரு நிலையை கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றார். அப்படி இவர் என்ன செய்ய போகின்றார்? இவர் யார்? இவரால் உன் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்கப் போகின்றது? இதோ உன் varahi நானே உனக்கு சொல்லிவிடுகின்றேன். தேவையில்லாமல் வேறு யாரையும் நீ நினைத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இவர் யார் தெரியுமா? அதுவும் இந்த நாளில் உன் இல்லத்திற்கு வருவதற்கு தயாராக இருக்கின்ற இவர்தான் உன்னுடைய குலதெய்வம். உன் குலதெய்வம் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இன்று உன் வாழ்க்கையில் இவர்கள் நடத்தப் போவது நல்லது. ஏனென்றால் இத்தனை நாளும் வேண்டி நின்ற விஷயங்களை அவர்கள் இன்று உன் வாழ்க்கையில் நடத்தித்தர முனைப்போடு இருக்கிறார்கள் என்பதனை நான் தெரிந்து கொண்டிருக்கின்றேன். என்றால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கை நடப்பது எல்லாம் உன் மன நிறைவை வெளியே கொண்டு வரப்போகின்றது. என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் கேட்டாலும் அதுவெல்லாம் உனக்கு நிம்மதியை தரப்போகின்றது. யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய பிரச்சனைகளினால் மனமுடைந்து நின்றேன். இனிமேல் இவர்கள் செய்ய போகின்ற அத்தனை விஷயங்களினாலும் நீ நிச்சயமாக முழுமையான சந்தோஷத்தை பெறப்போகின்றாய். யாராலும் இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் இருக்காது. யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி உனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த முடியாதபடிக்கு உன் குலதெய்வம் உனக்கான சரியான விஷயங்களை செய்ய போகின்றார்கள். உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களையும் உனக்கு துரோகங்களை கொடுத்தவர்களையும் உன்னை வாழ விடாமல் செய்ய நினைத்தவர்களையும் உன்னுடைய குலதெய்வமானது ஓட ஓட விரட்டி அடிக்கப் போகின்றார்கள். உன் வாழ்க்கையில் இவர்கள் செய்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமான தண்டனைகளை இவர்கள் இனிமேல் அனுபவிக்கப் போகின்றார்கள். யாரை நினைத்தும் எதற்காகவும் இனிமேல் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் இவர்கள்தான் உன் குலதெய்வமாக இருக்கக்கூடிய இவர்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் நன்மையை தர காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்னால் தரவில்லையா என்று நீ யோசிக்கலாம். இதற்கு முன்னாலும் உனக்கு நல்லதைத்தான் அவர்கள் செய்தார்கள். ஆனால் உனக்கு அது தெரியவில்லை. உன் கண்களுக்கு அவை புலப்படவில்லை. நீ அனுபவிக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு மனதிற்குள் நிம்மதி இல்லாமல் இருந்ததே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு நிம்மதியையும் நீ ஒழுங்காக பெற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை பெரிதாக பார்க்க தெரிந்த உனக்கு உன்னை சுற்றி வந்த சந்தோஷத்தை அனுபவிக்க தெரியாமல் போய்விட்டது. இதற்கு மேலும் எதையும் விட்டுவிடாதே. இனி வருகின்ற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உனக்கானது.
உன் குலதெய்வம் இப்பொழுது உனக்காக பல நல்ல விஷயங்களை செய்வதற்காக இன்று இரவு உன் இல்லத்திற்குள் வருகின்றார்கள். அதனால் மனதிற்குள் சஞ்சலம் இல்லாமல் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நமக்கு நம் குலதெய்வம் துணையாக இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு இன்று இரவு என் குழந்தை நீ கடந்து வா. நடக்கின்ற விஷயங்கள் உன்னை நிம்மதிப்படுத்தும். இனி நடக்கப் போகின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் உன் மனதை நிச்சயமாக ஆறுதல் படுத்தும். எதற்காக வாழ்கின்றோம் என்ற எண்ணம் மாறி நாம் இதற்காகத்தான் வாழ்கின்றோம் என்ற நம்பிக்கை உணர்வு உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். யாராக இருந்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் நினைத்துவிட முடியாதபடி இந்த வராகியானவள் உன்னை நல்ல நிலைக்கு தூக்கி நிறுத்துவேன் என்பதனை நீ மறக்க வேண்டாம். இந்த வராகியானவளின் அன்பினை முழுமையாக பெற்றிருக்கின்ற உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நான் உன் கண் முன்னால் நடத்தி காட்டப் போகின்றேன். உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் இந்த வராகியினுடைய சேர்ந்து ஒரு விஷயத்தில் இறங்கிவிட்டோம் என்றால் இனி உனக்கு எதை பற்றிய கவலையும் ஒரு பொழுதும் இல்லை. கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க வருகின்ற எங்களை அன்போடு அழைத்து நிச்சயமாக என் குழந்தையினுடைய வெற்றியை நாங்கள் கொண்டாடுவோம். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.